கடவுள் மீது நாம் கோபப்படலாமா? இந்த கேள்வியே ஒரு மாதிரி இருக்குல்ல. கடவுள் மேல நம்ம கோவப்பட்டா அவருக்கு என்ன, அவர் பாட்டுக்கு இருப்பார், நம்ம கோவப்பட்டா என்ன, சந்தோஷமா இருந்தா என்ன அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா கவுன்சிலிங்லலாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சில சமயம் வாழ்க்கையில அவங்க ரொம்ப விரும்பின விஷயம் நடக்கலைங்கும்போது ரொம்ப பெரிய கோவமா இருப்பாங்க. நான் அவங்க கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, நான் இதை ரொம்ப எதிர்பார்த்தேன், இந்த வேலை கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன், அதுக்காக நிறைய முயற்சிகள் செஞ்சேன், ஆனால் கிடைக்கல. இப்போ இந்த ஐஏஎஸ் எக்ஸாம் சில பேர் பார்த்தீங்கன்னா பல முறை எழுதிட்டு இருப்பாங்க. ஆனால் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு காரணம், நம்ம என்ன காரணம்னு தெரியாது, கிடைக்கல. அப்படிங்கும்போது ஒரு விரக்தியின் உச்சகட்டத்திற்கு போயிடுவாங்க. அப்போ அந்த விரக்தி வந்து எங்கே காமிப்பாங்கன்னா யார் மேலேயும் காட்ட முடியாது. ஏன்னா இவங்க முயற்சி பண்ணாங்க, செஞ்சாங்க. அதாவது உத்தியோகம் இந்த மாதிரி படிப்பு மட்டும் இல்லை, சில பேர் வந்து ஒரு லவ் ஃபெயிலியர் வருது, யாரையாவது ரொம்ப விரும்புகிறாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால அது கை கூடாம போனாலும் இந்த காலத்துல கூட அதை நினைத்து ரொம்ப வேதனைப்படுறவங்க இருக்காங்க. இருக்கும்போது அந்த மாதிரி சில உறவுகளால, சில இந்த சின்ன சின்ன விஷயங்கள், மனிதர்களால ஏற்படும் பிரச்சனைகள் ஏதோ ஒன்று, அல்லது இவங்க வந்து ஒரு யார்கிட்டயோ பணம் கொடுத்து அந்த பணம் போயிடுச்சு, அவங்க ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரியும் சில சமயம் இருக்கலாம். சில விஷயங்கள் இவங்க ரொம்ப முயற்சி பண்ணி செஞ்சது வந்து அதனுடைய விளைவு சரியா வராம போயிருக்கலாம், ரிசல்ட்டு. அப்படியெல்லாம் வரும்போது ஒரு அப்படி ஒரு கோபத்தின் உச்சத்துக்கு, விரக்தியின் உச்சத்துக்கு போயிடுவாங்க. அப்போ இவங்க கவுன்சிலிங்ல பேசும்போது பல பிரச்சனைகளை சொல்லுவாங்க. எனக்கு அது நடக்கலை, எனக்கு இது நடக்கலை, எனக்கு ரொம்ப Depression ஆக இருக்குது, நான் ஒரு கடை வச்சேன், அது கூட சரியா போகலை, ஏன் எனக்கு இப்படிலாம் நடக்குது, ஏன் இந்த கடை சரியா நடக்கலை, ஏன் என்னோட பிஸ்னஸ் சரியா நடக்கலை, எனக்கு ஏன் ஐஏஎஸ் வந்து கிடைக்கல, நான் ஏன் பாஸ் பண்ணலை, இந்த பர்டிகுலர் உத்தியோகம் நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், யார் யார்கிட்டயோ ரெக்கமெண்டேஷன்லாம் வாங்கினேன், எனக்கு ஏன் இது கிடைக்கல அப்படின்னு ஒரு பயங்கர கோபத்தில் இருப்பாங்க. இப்போ அவங்களோட கொஞ்சம் பேசி பார்க்கும்போது என்ன தெரியும்னா, அந்த கோபத்தின் வெளிப்பாடு எப்படி இருக்கும்னா, தன்னைத்தானே ரொம்ப வந்து ஒரு பனிஷ் பண்ணிப்பாங்க. எப்படின்னா சரியா உடை உடைகள் கூட உடுத்திக்க மாட்டாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நான் இப்போல்லாம் எதுவுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் சரியாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது இல்லை, சரியாக சாப்பிட்றது இல்லை, தூங்கியே எவ்வளோ நாளாச்சு, ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் பேசுறது இல்லை, எங்கேயும் வெளியில் போகிறதில்ல, எனக்கு அப்படியே கோவமாக இருக்குது, இந்த விஷயம் நடக்கலைங்கிறத என்னால் அக்செப்ட் பண்ண முடியல அப்படிம்பாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பேசும்போது அவங்க கிட்டேருந்து என்ன வரும்னா, இது ஏன் எனக்கு நடக்கலை அப்படின்னு ஒரு ரொம்ப கோபமாக கேட்பாங்க. அந்த கோபத்தில் என்ன சொல்லுவாங்க, கடவுள் மேலேயே எனக்கு நம்பிக்கை போயிடுச்சு, கடவுளை கும்பிடுறதே நான் விட்டுட்டேன், ஒரு விளக்கு கூட நான் ஏற்றுறதில்ல, எதுக்கு ஏற்றணும், இதெல்லாம் பண்ணி கடவுள் எனக்கு பண்ணி கொடுக்கலையே, நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு பேசுவாங்க.